அனைவருக்கும் வணக்கம் கன்னிராசிக்காரர்களுக்கு மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து அடுத்த ஏழு நாட்கள் நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும் நேரமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த விஷயங்களில் நிரம்பி இருக்கிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க கன்னிராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பு மிகவும் சாதகமாக உள்ளது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சிவேடான மேசராசியில் அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் பள்ளி தரக்கூடிய அற்புதமான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க இது ஒரு சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது மிக விரைவில் அவர் ரிஷபராசிக்குள் நுழைய இருக்கிறார் அதற்கு முன்னதாக நிச்சயமாக முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் இருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல சுப செய்தி இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க அது மட்டுமல்லாது முழு ஆட்சி பலம் பெற்று ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி வலுவாக சஞ்சரிக்கிறார் தனது சொந்த ராசியான கும்பராசியில் அவருடன் அவரது தந்தையுமாக இருக்கக்கூடிய சூரியனும் இணைந்து இந்த நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோக ரீதியான நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும் தொழில்துறை துறையில் திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய காரியங்களை மிக சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு நல்ல தருணமாக அமைய போகிறது இன்று நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சலுகை உட்பட பல்வேறு விதமான நல்ல செய்தி நிச்சயமாக தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியான பணிகளில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனி உறுதிபடுத்தகிறாருங்க அவருடன் சூரியனும் இணைந்திருப்பதால் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி இந்த தருணத்தில் தொழில் வியாபாரம் உத்தியோக ரீதியான பணிகளில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றனர் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மிக வலுவாக மீன மீனராசியில் சஞ்சரிக்கிறாருங்க அவருடன் இணைந்து மார்ச் ரெண்டாம் தேதி முதல் நீச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறார் புதன் புதன் ராகுவோடு இணைவது நீச்சம் பெறுவதால் பல சிரமங்கள் நிச்சயமாக குறைவதற்கான வாய்ப்பு உண்டு ஆனால் உணர்ச்சிவசப்படாமல் இந்த திருடத்தில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார் நடைபெறக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே சாதகமாக மாறுவதற்கான யோகமும் அமைப்பும் நிச்சயமாக கிடைக்கும் இந்த நிச்சயமாக நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்க போகிறது என்பதை ராகு புதன் கூட்டணியானது உறுதிப்படுத்துகிறது தோற்றக்காரகரான கேது மிக வலுவாக கண்ணிராசியில் சஞ்சரிக்கிறாரங்க கேது கன்னிராசியில் இருப்பது கற்பனையான பயங்கள் குழப்பமான மனநிலை சூழ்நிலை போன்ற அனைத்தையும் விலக்கிவிட்டு நம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு நல்ல நேரமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் எனவே நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தி ராகுவின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான யோகம் உண்டு மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிற ஆருங்க அவரது உச்ச ராசியான மகர ராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார் அவருடன் சுக்கரனும் இணைந்து சஞ்சரிக்கிறார் சுக்கர மங்கள யோகம் மிகவும் அபரிவிதமாக நிறைந்து கிடைப்பதால் இந்த தருணத்தில் நீண்ட நாட்களாக சந்தித்து வரக்கூடிய மன அழுத்தம் விலகி நல்ல வாய்ப்பு நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க மங்கள காரகனும் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரனும் இது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது உதாரணமாக ஒரு நபர் வேலை இல்லாமல் அவருடைய வருமானத்திற்காக பல்வேறு நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்து அப்படி முயற்சி செய்து கொண்டிருக்கும் போது பல நிறுவனங்கள்ல அவருக்கு வேலை வாய்ப்பானது மறுக்கப்படுகிறது ஏனென்றால் சில காலி பணியிடங்களுக்கு அதை விட கூடுதலாக பத்து மடங்கு பேர் விண்ணப்பிப்பதால் பலருடைய விண்ணப்பங்களும் நிராகரிக்கப்படுகிறது இருந்தாலும் தொடர் முயற்சியாக வெவ்வேறு நிறுவனங்களை அணுகி தன்னுடைய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் அப்படி ஒரு நிறுவனத்திற்கு வேலை செல்லும் போது நேர்முக தேர்வுக்காக வெளியில் நிறுவனத்தில் கணினியில் பிரச்சனை ஏற்பட்டு டேட்டா ஒட்டுமொத்தமாக இழக்க நேரிடுகிறது அதை ரெக்கவர் செய்ய நிறுவனமானது திணறிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அதை பார்த்த இந்த நபர் என்னால் முடியும் என்று என்னுடைய திறமையை அந்த இடத்தில் காட்டுகிறாருங்க இதை பார்த்தவுடன் இந்த நிறுவனத்திற்கு அவர் வந்த வேலையே வேறு ஆனால் அப்போது சிஸ்டம் அட்மினாக அவருக்கு பணியானது வழங்கப்படுகிறது அவர் எதிர்பார்த்த சம்பளத்தை விட கூடுதலாக அவருக்கு சம்பளமானது வழங்கக்கூடிய பணியானை வழங்கப்படுகிறதுங்க இதுபோன்று நல்ல செய்தி இந்த தருணத்தில் நிச்சயமாக வரக்கூடிய அமைப்பில் கிரக நிலைகள் சஞ்சரிக்கின்றன எனவே உங்களுடைய முயற்சியை தொடர்ந்து செய்தாலே போதும் நல்ல பலன் உங்களை தேடி வரும் சந்திரனும் இந்த தருணத்தில் துவக்கத்தில் நீச்சம் பெற்றிருந்தாலும் அதற்கு பிறகு மிகவும் வலுவாக சுக்ரன் மற்றும் சனியுடன் இணைந்து இந்த வாரத்தின் இறுதியில் சஞ்சரிக்கப் போகிறாருங்க சந்திரன் திட்டமிட்ட காரியங்களை வெற்றிகரமாக நிறைவேற்றிக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வெற்றிருக்கிறார் இப்படி கிரக நிலைகளின் அமைப்பு இருக்க ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு மிக விரைவில் பாக்கியஸ்தானம் ஆகிய ஒன்பதில் நுழைய இருக்கிறார் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இல்லை என்றாலும் கூட இந்த தருணத்தில் இறுதி கட்டத்தில் இருக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக பல நன்மைகள் குடும்ப ரீதியாக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கப் போகிறது பல்வேறு வகையான கடன் சார்ந்த தொல்லைகள் அலைச்சல்கள் சுப நிகழ்வுகளில் ஏற்படக்கூடிய தாமதங்கள் அனைத்தும் விலகுகிறது இதுவரை கனிராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையில ஏமாற்றத்தையும் எரிச்சலையும் கொடுத்த விஷயங்களில் இனி நல்ல மாறுதல் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகுவதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தி மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ரூணரோக சத்துருஸ்தானம் ஆகிய ஆறில் சனி ஆற்று பலம் பெற்றிருக்கிறார் அவருடன் சூரியனும் இணைந்து சஞ்சரிக்கிறார்கள் கோல்சார விதியின் அடிப்படையில் இரண்டு கிரகநிலைகளும் ஆறில் இணைந்திருப்பது என்பது அமோகமான வளர்ச்சிக்கு வித்திடக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கனிராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவேதான் பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் தாமதங்கள் அனைத்தும் தகர்த்தறியப்பட்டு நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு என்பதை ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி உறுதிப்படுத்துகிறார்கள் எனவே அரசியல் மற்றும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரன் மிக வலுவாக ஐந்தில் சஞ்சரிக்கிறார் அவருடன் இணைந்து உச்சம் பெற்று செவ்வாயும் சஞ்சரிக்கிறாருங்க எனவே கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளிலும் மிக சிறப்பான வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் இந்த வாரத்திற்கு பிறகு மார்ச் எட்டாம் தேதியிலிருந்து ஆறாம் இடமாகிய ரூணு ரோக சத்துருஸ்தானத்திற்குள் நுழைகிறார் சுக்கரன் அதற்கு முன்னதாக பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல்வேறு வகையான அதிரடி மாற்றங்கள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்திகளாக உங்களை தேடி வருவதற்கான யோகம் உண்டு என்பதை மேலும் ஏழாம் இடம் சப்தமஸ்தானத்தில் ராசியின் அதிபதியும் ராஜயோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் சென்று நீச்சம் பெறுகிறாருங்க அவர் சப்தமஸ்தானத்தில் நீச்சம் பெறுவதால் பெரிய அளவிற்கு வருத்தம் கொள்ள வேண்டிய அவசியம் நிச்சயமாக இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க இது கனிராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது மோற்றக்காரகரான கேது ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார் சற்று விழிப்புணர்வு என்பது நிச்சயமாக தேவை ஆனால் சந்திரன் மிக வலுவாக மூன்று நான்கு ஐந்து இடங்களில் சஞ்சரிக்கப் போகிறாருங்க சந்திரனின் அமைப்பு இந்த வாரத்தில் நிறைந்த காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கிறது மேலும் சாதகமாக மாற்றி கொள்ள கன்னி ராசிக்காரர்கள் நிச்சயமாக உள்ள சிவன் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள் நல்ல பலன் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு